தலைமைச் செயலக வளாகத்துக்கு எதிர்க்கட்சி தலைவர் வந்தாச்சு, அமைச்சர் பெருமக்கள் வந்தாச்சு, தமிழ்நாடு முதலமைச்சரும் வந்துவிட்டார். இன்னும் சில நிமிடங்களில் நிதி அமைச்சர் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய இருக்கிறார். தேர்தலுக்கு முன்பாக கடைசி முழுமையான பட்ஜெட் இது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஆண்டு அப்படிங்கிறது ஒரு இடைக்கால பட்ஜெட்டாகத்தான் தேர்தலுக்கு முந்தைய காலம் அப்படிங்கிறதுனால தாக்கலாகும். அதனால பல முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்புகள் இந்த பட்ஜெட்டில் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பட்ஜெட்டை பல இடங்களில் காட்சிப்படுத்துறதுக்கு, ஜாயன் ஸ்கிரீன்ஸில் காட்சிப்படுத்துறதுக்கான ஏற்பாடுகளும் நடந்திருக்கு. ராமச்சந்திரன் இதை பற்றி நம்மோடு இணைந்திருக்கிறார். இது எதற்கான அறிகுறி அப்படின்னு பார்க்கப்படுது? நிறைய முக்கிய அறிவிப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்நோக்கப்படுது. இந்த ஏற்பாடுகள் பற்றி விரிவாக சொல்லுங்க ராமச்சந்திரன்.
வணக்கம் ஹரி. தமிழக அரசின் பொது பட்ஜெட்டை இன்னும் சில நிமிடங்களில் தமிழக நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தாக்கல் செய்ய உள்ளார். அவர் நிதியமைச்சராக பொறுப்பேற்ற பின்னர் தாக்கல் செய்யக்கூடிய இரண்டாவது முழு பட்ஜெட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் தாக்கல் தாக்கல் செய்யக்கூடிய ஐந்தாவது பட்ஜெட்டாகவே இது பார்க்கப்படுகிறது. அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டிற்கு தேர்தல் அறிவிக்கப்படும் என்பதால் இந்த பட்ஜெட்டில் பல்வேறு சலுகைகள் மற்றும் புதிய அறிவிப்புகள் இடம்பெறலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை பொதுமக்கள் நேரடியாக காண்பதற்காக தமிழக அரசு விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு இடங்களில் பொதுமக்கள் நேரடியாக பார்ப்பதற்காக இங்கு பெரிய அளவில் எல்இடி திரை வைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. குறிப்பாக ரயில் நிலையம், பேருந்து நிலையம், அதே போல கடற்கரை, பூங்காக்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்களில் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சென்னை மாநகரத்தை பொறுத்தவரை எழும்பூர், சென்ட்ரல், மெரினா, பெசன்ட் நகர், திருவான்மியூர், அண்ணா நகர் உள்ளிட்ட கோயம்பேடு பேருந்து நிலையம் என நூறு இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இங்கு ஒரு பெரிய சாமியானா போடப்பட்டு பெரிய எல்இடி ஸ்கிரீன் வைக்கப்பட்டுள்ளது. சரியாக ஒன்பது முப்பது மணிக்கு நேரடியாக பட்ஜெட்டை தாக்கல் செய்யப்படும் போது அதன் ஒளிபரப்பு இங்கு செய்யப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. இதற்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. இன்னும் சில நிமிடங்களில் தமிழக அரசு அறிவிப்பு அறிவிப்பை பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு பல்வேறு அறிவிப்புகள் இடம்பெறலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதனை பொதுமக்கள் நேரடியாக காணும் வகையில் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் அறிவிக்கப்பட உள்ளதால் மகளிருக்கான உரிமை தொகையை ஆயிரம் ரூபாயிலிருந்து சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே புதுச்சேரியில் அறிவிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அரசு ஊழியர்களுக்கு பல்வேறு சலுகைகள் அறிவிக்கப்படலாம் என்றும் பல்வேறு பிரிவினருக்கும் அதே போல சலுகைகள் மற்றும் புதிய அறிவிப்புகள் இடம்பெறலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அறிவிப்புகள் அனைத்துமே நேரடியாக பொதுமக்களுக்கு உடனடியாக செல்வதற்காக இன்று தமிழகம் முழுவதும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு இடங்களில் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஹரி,
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல, பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.